கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த அன்பு சகோதரர் பாண்டிக்குமார் அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். குறிப்பாய் அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரிவினை. திருமணமாகி இரண்டு வருடங்களாகிறது, ஒரு குழந்தை இருக்கிறது, ஆனால் பிரிவினை. யோசித்து பாருங்க, கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தை மற்றொரு பக்கம். எத்தனை வேதனை. இன்னைக்கு பிசாசு தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை குறிவைத்து பிரிவினைகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். இடம் கொடுக்கக்கூடாது, பிசாசு ஓடி போவான். எனக்கும் பாண்டிக்குமார் அவங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், குடும்பம் இணைக்கப்படணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. அன்பு சகோதரர் பாண்டிக்குமார் அவர்களுக்காக, உங்கள் மனைவிக்காக, குழந்தைக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நானும் நாங்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். அப்பா, பிரிவினைகள் மாறட்டும், கசப்புகள் மாறட்டும், காயங்கள் மாறட்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இணைந்து வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. பிரிவினைகளை கொண்டு வருகிற பிரிவினையின் ஆவி அழிக்கப்படட்டும். பிரிவினைகளை ஏற்படுத்துகிற மனுஷிக கிரியைகள், தந்திரங்கள் அழிக்கப்படட்டும். அப்பா, இணைந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அந்த குடும்பத்தை வாழ்த்துகிறோம். நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. கர்த்தர் உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, உலகம் மறக்கலாம், உங்கள் மூலமாக நன்மையை பெற்ற ஆயிரக்கணக்கானவே, நூற்றுக்கணக்கானவே, உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றா உறவினர்கள் நண்பர்கள் யாராயிருக்கலாம், அவர்கள் ஒருவேளை உங்களை மறந்தாலும் மறக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறப்பது இல்லை.
ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யாக்கோபே இஸ்ரவேலே, நான் உன் தேவன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை நினைவாய் வைத்திருக்கிறார். ஏன் எனக்கு அற்புதம் இல்லை, ஆண்டவரை மறந்துட்டாரோ? இல்லை, நம்ம நம்ம கேட்கலாம், நம்ம சொல்லலாம். ஆனால் நீங்களும் நானும் கூட ஜெபிக்க மறந்துருப்போம், வேதத்தை தியானிக்க மறந்துருப்போம், பொருத்தனையை சொன்னதை மறந்துருப்போம், நிறைய காரியத்துக்கு ஆண்டவருடைய காரியத்தை நிறைய காரியத்தை மறந்துருப்போம், அஜாக்கிரதையாக இருப்போம். ஆனால் கர்த்தர் மட்டும் இன்னைக்கு இல்லை, என்னைக்கும் நீங்கள் கர்த்தரால் மறக்கப்படுவது இல்லை. உலகம் மறக்கலாம், கர்த்தர் ஒரு நாள் மறப்பது இல்லை. யாக்கோபே, இவைகளை நினை, இஸ்ரவேலே, நான் உன்னை ஒருபோதும் மறப்பது இல்லை, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோன்னு நினைக்கிறீங்கள? வேதம் சொல்லுது, ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலு பதினஞ்சு வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். அதுக்கு ஆண்டவர் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? ஸ்திரீயானவள் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஒருவேளை ஒருவேளை அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. தாய் தன் பாலகனை மறப்பாங்களா? நவர் மறக்கவே மாட்டாங்க. ஆனாலும் ஒருவேளை தாய் தன் பிள்ளைகளை மறந்திருந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஆண்டவர் நம்மளை மறக்காமல் இருக்கிறார். ஏன் நம்ம கவலைப்படணும்? நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென்னு சொல்லுவீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் மறக்கலை. ஆண்டவர் உங்களை உயர்த்துவேன்னு சொன்னதை மறக்கலை. உன் பிரச்சனைகள்லாம் மாறும்னு சொன்னதை மறக்கலை. உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன்னு சொன்னாரே, அதை மறக்கலை. ஒரு நாள் ஒரு சகோதரி என்கிட்ட ஜெபிக்கிறதுக்காக வந்தாங்க. சொன்னாங்க, ஆண்டவர் என்னை மறந்துட்டார் பிரதர். நான் ஒரு காலத்தில் அவ்வளோ ஆண்டவருக்காக ஊழியம் செய்தேன். ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்னார், எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டாயோ, எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டாயோ, அதே இடத்துல நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னாரே. ஆனால் இன்னும் அவமானம், இன்னும் வெட்கம், இன்னும் வேதனை தானே.
நான் சொன்னேன், ஆண்டவர் அவர் சொன்ன வார்த்தையை ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு சூழ்நிலையும் மறக்க மாட்டார். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார், தைரியமாக இருங்க. ஆண்டவர் சொன்னதை நான் சொன்னேன், அவ்வளோதான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை ஒருபோதும் மறப்பது இல்லை. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தால் கூட நான் உன்னை மறப்பதே இல்லை. ஆனால் இன்றைக்கி உலகம், தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு, செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன். ஒரு மனுஷன் வாழ்கிற வரைக்கும் தான் எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க. செத்துட்டானா மூணு நாள் பதினாறாம் நாள் விசேஷம், அதுக்கப்புறம் அவனை மறந்துடுவாங்க. தாய் தகப்பன் மறந்துடுவாங்க, மனைவி மறந்துடுவாங்க, கணவர் மறந்துடுவாங்க, பிள்ளைகள் கூட மறந்துடுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை மறப்பதில்லை. தாவீது வேதனையோடு சொல்கிறான், செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன். கொஞ்சம் நெஞ்சலாம் இல்லை, முழுவதும் மறக்கப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ என்னை மறக்கப்படுவதில்லை, நான் உனக்கு சொன்னபடியே உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை சொன்னபடியே ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு சொன்னபடியே உன்னை நடத்துவேன். யோபுங்கிற மனுஷனை ஆண்டவர் சோதித்து பார்த்தார், சோதனைக்கு ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது நடந்தது என்ன? எல்லாரும் யோபு பத்தொம்போது பதினாலு வசனத்தை வாசிங்க. என் சிநேகிதர்கள் என்னை மறந்து விட்டார்கள். என்ற பணம் இருக்கச்சல என்னை நினச்சிட்டு இருந்தாங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லை, மறந்துட்டாங்க. ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் யோபுவை மறக்கலை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களையும் கர்த்தர் ஒரு நாள் மறக்க மாட்டார். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கூட ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீ ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னதை போல இனி இவர்கள் மறக்கப்படக்கூடாது. நன்மையை கொடு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.